என்ன ஊருக்குள்ள வேற விதமாக சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் வந்து எத்தனை நாள் ஆலயத்துக்கு போடணும், அங்கே போய் எவ்வளவு நேரம் இருந்தனும், ஆறு மணிக்கு போனோன்னா ஏழு மணி வரைக்கும் அங்கே இருந்திருப்பேன். அப்போ இங்கே வந்து ஒரு மணி நேரம், அதுவே என்னுடைய நேரம். சாமி கும்பிடுறதுக்காக நான் எவ்வளவு நேரத்தை செலவழிச்சனோ அதுவே என்னுடைய என்ன எனக்கு வர்ற வயசு. பொருள் சம்பாதிக்கிறதுக்காக அலைஞ்சதெல்லாம் என் என் வயசு இல்லை. நான் இப்போ தொண்ணூறு வருஷமாக எத்தனை ஆலயத்துக்கு போடணும், எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு போடணும், எத்தனை குரு பூஜைக்கு போடணும், எத்தனை விழாவுக்கு போய் அங்கே நேரத்தை கழிச்சணும், அந்த நேரத்தெல்லாம் கணக்கு எழுதி வச்சுக்கிறேன். இந்த நூறில் இவ்வளவு நேரம் இருந்தேன்னு சொல்லி அதை கேட்டால் பதினாறு வயசு எட்டு மாதம் நாற்பது நாள் இவ்வளவுதான் என்னுடைய வயசு. அடே அப்பா, இவன் பெரிய ஆளாக போயிடுவான்னு அப்படின்னு சொல்லி அளவில்லாத மகிழ்ச்சி அவருக்கு. அப்புறம் அப்புறம் பையங்க நாலு பையங்க சொன்னாங்களே அப்படின்னு கேட்டார். ஏன் கூப்பிட பாருங்களே, டேய் கருப்பா, பெரிய பையன் பேர் கருப்பு, அங்கிருந்தே சத்தம் போடுறான். ஏன் பேசாம உட்காந்துருக்க முடியாது, தொண்ணூறு வயசானவங்களுக்கு கூட இன்னொரு தரம் கூப்பிட்டீங்கன்னா வந்து உதப்பேங்கிறான். அப்புறம் அடுத்த பையனை கூப்பிட்டாரு, டே முத்து, ஏ தலைவிதியா இருக்கும் ஓட கிழமை, எப்போ பார்த்தாலும் முத்து முத்து கிடையாது, வேற ஆளே உனக்கு கிடைக்காத, பேசாம உட்காந்துருக்க மாட்டியா அப்படிங்கிறான் அவன். அப்புறம் அடுத்த பையனை டே ராமன் அப்படின்னாரு. இதுதான் கடைசி வார்த்தை, இனிமேல் பேசுனீங்கன்னா உங்களுக்கு கொண்டு எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறான் அவன். அப்புறம் கடைசி பையன் பேர் ராமலிங்கம். ராமலிங்கம் அப்படின்னாரு. வந்தான். வந்த உடனே வந்தவர் பெரியவர் காலில் விழுந்து கும்பிட்டான். விழுந்து கும்பிட்டு, ஐயா ஆசி வழங்குங்க. அப்பா காலில் விழுந்து கும்பிட்டான், அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். இவ்வளோதாங்க என் பையன். அதெல்லாம் யாருங்க, அதெல்லாம் எட்டாம் இடத்து சனி. என்னை கொல்றதுக்காக வந்திருக்கிற யமன் அது. என்ன அதாவது ஆலை எரி போன்ற அயலானும் சால மனை கட்டளைக்கும் மனையாலும், அதாவது சொன்னபடி கேட்காத உலக அஷ்டம் இம்மூவர் தனக்கு அஷ்டமத்து சனின்னு அப்படியார் பாடுறான். அதனால இந்த எட்டாம் இடத்து சனினாரு அந்த மூணையும்.